Mani Ratnam இயக்கத்தில் கமல் மற்றும் Simbu முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ள Thug Life திரைப்படம் அடுத்த மாதம் வெளியீடாகும் நிலையில் ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. மே 17ஆம் தேதி ட்ரைலர் வெளியீடு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் படத்தின் ப்ரமோஷனை முன்னிட்டு கமல் மற்றும் Simbu போன்ற முன்னணி நட்சத்திரங்கள் ஊடகங்களுக்கு பேட்டிகள் வழங்கி வருகின்றனர். அதில் கமல் நடித்த ஒரு பேட்டி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. அந்த பேட்டியில் Thug Life படத்தின் கதையை தானே ஆரம்பத்தில் அமர் ஹைன் என்ற தலைப்பில் உருவாக்கியதாகவும், கதையின் மையக்கரு நாயகன் இறந்தவர் என நினைக்கப்படும் நிலையில் உண்மையில் உயிருடன் இருப்பது தான் என்பதை தெரிவித்தார். இந்த கதையை Mani Ratnam தனது பாணியில் திருத்தி புதிய கிளைமாக்ஸ் அமைத்து Thug Life என படமாக்கியுள்ளார் என கூறியுள்ளார். சாதாரணமாக இப்படியான முக்கியமான தகவல்களை படம் வெளியாகும் முன் சொல்ல மாட்டார்கள். ஆனால் கமல் நேரடியாக கதையின் மையத்தை வெளிப்படுத்தியிருப்பது இந்த படத்தில் இன்னும் பெரிய ட்விஸ்ட் ஒன்று இருக்கக்கூடும் என நம்பலாம். இது நாயகன் படத்தைப் போலவே கமல் Mani Ratnam கூட்டணியின் அடுத்த மாபெரும் வெற்றியாகுமா என்ற எதிர்பார்ப்பு அதிகரிக்கிறது.